Kumizhmunai வாசகர்களுக்கு வணக்கம். வாசிக்கலாமா? பெண்ணியம் பேசுகிறேன். இந்த பெயர் வெறும் நூலின் தலைப்பாக அல்ல, இது காலம் கடந்து தொடர்ந்து தொடரும் ஒரு பேச்சு. பெண்ணின் உள்ள குரல்களை, அவர்களின் மௌன முறை முயற்சிகளை, எதிர்பார்ப்புகளை, விடாமுயற்சிகளை, காதலை, விரக்தியை, தான்ம தாய்மையை, வாழ்வை பேசும் ஒரு அழகிய படைப்பு தான் இந்த பெண்ணியம் பேசுகிறேன். ஆஹ் பத்து சிறுகதைகள் அடங்கிய இந்த நூல் ஆஹ் வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது குமிழ்முனை பதிப்பகத்தில். ஆஹ் குமிழ்முனையில் இது டெய் தினமும் வாசிக்க கிடைக்கிறது. ஆஹ் இந்த புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு வாக்கியத்தை உங்களுக்காக வாசித்து காட்டுகிறேன். அன்பு வைப்பதால் ஏதும் குறைந்து விடப் போவதில்லை. வாழ்வது சிறிது காலம்தான். அதில் அன்பை பரப்பி அனைவரின் அபிமானத்தையும் பெறுங்கள். அன்பு என்ற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட அழகிய கதையில் வரும் ஒரு குறிப்பு இது. இதேபோல் பல அருமையான தத்துவங்கள் நிறைந்த இந்த புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள். வணக்கம்.